தமிழக வெற்றி கழகத்தோட சின்னம் இதுதான் அப்படின்ட்டு ஒரு பரபரப்பான நியூஸ் இப்போ சோசியல் மீடியால போய்கிட்டு இருக்கு. நம்ம எல்லாருமே விசில் சின்னம் இல்லைன்னா ஆட்டோ சின்னம் தளபதிக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்தோம். ஆனா இப்போ TVKக்கு கிடைச்சிருக்கிறதா சொல்ற ஒரு சின்னம் யாருமே எதிர்பார்க்காத ஒரு சின்னம். சோ அந்த சின்னம் எது அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். தமிழக வெற்றி கழகத்தோட தேர்தல் சின்னத்தை தளபதி செலக்ட் பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. 2026 சட்டமன்ற தேர்தலுக்காக TVK தயாராகி வருது. இதுக்கிடையில தேர்தல் ஆணையத்துல சின்னம் வாங்குறதுக்கான வேலைகளும் விறுவிறுப்பா நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி தேர்தலை சந்திச்ச கட்சிகள் வாக்கு சதவீதம், சட்டசபை உறுப்பினர்களை வச்சு தேர்தல் ஆணையத்துக்கிட்ட அவங்க விரும்புற சின்னத்தை கேட்டு வாங்கிடலாம். ஆனா தமிழக வெற்றி கழகம் இன்னும் ஒரு தேர்தலை கூட சந்திக்கல. சோ நம்ம தேர்தல் ஆணையம் செலக்ட் பண்ணி கொடுக்கிற சின்னத்தை தான் வாங்க முடியும். அந்த வகையில தமிழக வெற்றி கழகம் சார்பா ஒரு 10 சின்னத்தை செலக்ட் பண்ணி தேர்தல் ஆணையத்துக்கிட்ட கொடுத்திருந்தாங்க. அந்த 10 சின்னத்துல இருந்து ஏதாவது ஒரு சின்னத்தை எங்களுக்கு ஒதுக்குங்க அப்படிங்கிற மாதிரி விண்ணப்பிச்சிருந்தாங்க. அதுல விசில், ஆட்டோ, கிரிக்கெட் மட்டை, சாம்பியன் கோப்பை, மைக்ரோபோன் அப்படின்னு ஒரு 10 சின்னங்களை TVK தரப்புல இருந்து செலக்ட் பண்ணி கொடுத்திருந்தாங்க. இதுல விசில் சின்னம் கிடைச்சா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி TVK தரப்புல இருந்து எதிர்பார்த்தாங்க. ஏன்னா சின்னவங்கல இருந்து பெரியவங்க வரைக்கும் ஈஸியா அவங்க மனசுல பதியக்கூடிய ஒரு சின்னமா இருக்கும். அது மட்டும் இல்லாம மக்கள் மத்தியில ஈஸியா கொண்டு போய் சேர்த்தரலாம். ஆனா TVK எதிர்பார்த்த மாதிரி விசில் சின்னத்தை தேர்தல் ஆணையம் ஒதுக்கலையாம். அதுக்கு பதிலா தவெகக்கு மோதிரம் சின்னத்தை ஒதுக்கி இருக்கிறதா ஒரு அப்டேட் பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, வர 18ஆம் தேதி ஈரோட்ல நடக்கிற பொதுக்கூட்டத்துல தளபதி சின்னத்தை அறிவிக்க போறாரு அப்படிங்கிற மாதிரியும் ஒரு அப்டேட் பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. விசில் சின்னம் மாதிரி மோதிரம் சின்னமும் ரொம்ப நல்ல சின்னம் தான். இந்த சின்னத்தை மக்கள் மத்தியில ஈஸியா கொண்டு போய் சேர்க்கலாம். அது மட்டும் இல்லாம தேர்தல் சமயங்கள்ல சுவர் விளம்பரங்கள்ல இந்த சின்னத்தை வரையறதுக்கு கூட ரொம்ப ஈஸியா இருக்கும். ஓகே நண்பா, பட் இது வந்து இன்னும் அபிஷியல் அப்டேட் கிடையாது. சோசியல் மீடியால கிட்டத்தட்ட இதுதான் சின்னம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு போய்கிட்டு இருக்கு. பட் அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே நண்பா, ஒருவேளை தவெகக்கு மோதிரம் சின்னம் கன்ஃபார்ம் ஆகுது அப்படிங்கிற பட்சத்துல உங்களோட கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.